மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள செண்பகத்தோப்பு மீன்வெட்டிப்பாறை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. செய்தியாளர் மணிவண்ணன் இணைப்பில் இருக்கிறார். மணிவண்ணன், வணக்கம். மீன்வெட்டிப்பாறை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது, விவரம் என்ன சொல்லுங்க.
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள மீன்வெட்டிப்பாறை செண்பகத்தோப்பு பகுதியில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக செண்பகத்தோப்பு மீன்வெட்டிப்பாறையில் வெள்ளப்பெருக்கு கடுமையாக ஏற்பட்டுள்ளது. தொடர் மழை தற்போது பெய்து வருவதால் அங்கு அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆகவே அந்த பகுதிகளுக்கு பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் யாரும் செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறை தெரிவித்துள்ளது.
நன்றி மணிவண்ணன், தகவல்களுக்கு நன்றி.